ஏன் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நெருக்கத்தின் பாதையிலே நடத்துகிறார்னு சொன்னா, ஒன்று தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இப்படிப்பட்ட இடங்கள்ல வச்சுதான் தேவன் நம்மை சோதித்தறிய விரும்புகிறார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, என் பிள்ளைகள் நான் விரும்புகிறதை செய்யணும், என் பிள்ளைகள் நான் சொல்லுகிறதை கேட்கணும், என் பிள்ளைகள் கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டு என்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றணும். ஒரு கீழ்ப்படிதலின் அனுபவங்கள் ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு. ஆண்டவர் மோசேயோடு கூட சொன்னபோது, மோசேக்கு கற்பித்த போது, மோசே தேவன் சொன்ன எல்லாவற்றின்படி செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, மோசே தேவன் தனக்கு கற்பித்ததையெல்லாம் யோசேவின் யோசுவாவினிடத்திலே சொன்னா, வசனம் எப்படி தெரியுங்களா சொல்லும், மோசே கற்பித்தவைகள் எல்லாவற்றையும் யோசுவா செய்து முடித்தான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏதோ யாருக்கோ சொல்லப்பட்டதல்ல, தேவன் ஒன்றை சொல்லி இருப்பாரானால் அதற்கு நான் கீழ்ப்படியட்டும். சோதனைகள் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அவர்கள் அப்படியே செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இப்படிப்பட்ட சோதனைகளுக்கூடாக தேவன் நடத்துகிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டா. அந்த சோதனைகள்லாம் பாருங்களேன், ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்ல. அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்ன சோதனைகளுக்கு கூடாக நடத்துகிறான்னு சொன்னா, அந்த பிரச்சனை அப்படியே நம்மை விழுங்கி போடுகிறது போல இருக்குமா. சும்மா லேசாலாம் கொடுக்க மாட்டார். கொடுத்தா எப்படி கொடுப்பாரு? ஆ அப்படிதானே கேட்குறோம். கொடுத்தா என்ன கொடுக்கணும்? பெருசாக கேட்குறோம். முறுமுறுக்கிற அனுபவங்கள் எதுக்குனாலும் என்ன செய்ய வேண்டியது? நீங்கள் அவங்க அவங்க வாழ்க்கை முழுவதும், நீங்கள் யாத்திராகமம் பதினாறில் ஏழு எட்டு ஒன்பது வசனம்லாம் சொல்லுது, சாப்பாடு சரியில்லைன்னு ஒரே சண்டை, முறுமுறுக்கிறான் எல்லாவற்றுக்கும். ஆண்டவர் பாருங்க, நம்மை நடத்துகிறார், நமக்கு உண்டானவைகளை பார்க்கிறார், தேவைகளை சந்திக்கிறார், உதவி செய்கிறார், எவ்வளோ காரியங்களை செய்கிறார். ஆனா தேவ பிள்ளைகள் என்ன செய்கிறார்களா, எப்போதும் முறுமுறுத்துக்கிட்டே இருப்பான். எப்போதும் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றிலும் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? தேவ பிள்ளைகள் பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எவ்வளோ பெரிய அற்புதம் செய்து நானூற்று முப்பது வருஷ அடிமைத்தனத்தை உடைத்து கர்த்தர் அற்புதங்களினால் அடையாளங்களினாலும் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்துக்கு நேராக நடத்தி கொண்டு போகிறார். வழியில என்ன தெரியுமா சொல்றான்? பேசாம நாங்க எங்க இருந்திருப்போம்?
எகிப்திலே இருந்திருப்போம். எகிப்திலே பெரிய அப்படியே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. சோத்துக்கே ஒன்றும் இல்லை. சோத்துக்கே சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பெருமை பேசுவோம் பாருங்களேன், ஒன்றும் இருக்காது, ஆனால் பேச்சு மாத்திரம் சொல்கிறான் பாருங்க, நாங்கள் எகிப்திலே இருந்திருக்கலாம், எங்களை நீ அங்கேயே விட்டுருக்கலாம், பேசாமல் நாங்கள் என்ன செய்வோம், வெங்காயத்தையும் வெள்ளரிக்காயும் சாப்பிட்னா சுற்றி நின்றோம், இந்த மண்ணா எங்களுக்கு அருவருப்பாக இருக்குது, எங்களால் சாப்பிடணும் தினம் மண்ணா மண்ணா மண்ணா. பாருங்க, எல்லாவற்றுக்காக முறுமுறுக்கிறான். சில ஆட்கள் சொல்லுவான் பாருங்க, எனக்கு வந்து வாச்சது சரியில்லை, எனக்கு வந்து வாச்சது சரியில்லை, நான் பெத்தது சரியில்லை, என்ன பெத்தது சரியில்லை, எல்லாத்துக்கும் ஒன்றுத்தை விட மாட்டான். எல்லாரும் என்ன செய்வான், குறை சொல்லிக்கிட்டே இருப்பான், முறுமுறுத்துக்கிட்டே இருப்பான், இது சரியில்லை அது சரியில்லை, பார்க்கிற எல்லாவற்றையும். அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, எப்போ நீ தேவனுக்கு முன்பதாக தோற்று போகிறாய்னா, தேவன் கொடுத்தவைகளை கர்த்தர் அருளின வசனம் அப்படிதான் சொல்லுது, தேவன் அருளியே சொல்லி முடியாத ஈவுக்கு அவருக்கு சோத்திரம் சொல்லணுமா. எதை பார்த்தாலும் சோத்திரம். சாப்பாடை கொடுத்தா கர்த்தருக்கு சோத்திரம். எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கான், கர்த்தர் நமக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு நல்ல சபையை கொடுத்திருக்கிறார். பாருங்க, தேவனோடு கூட உறவாடுகிறதுல எப்போதும் தேவனை நீங்கள் உயர்த்தி கொண்டு இருக்கிற போது ஏன் தோத்து போகிறான் சொன்னா முறுமுறுக்கிறான், இது சரியில்லை அது சரியில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டார்னு போட்டிருக்கு. நீ வாயில முறுமுறுக்கிறது தேவன் என்ன செய்வாராம்? சொல்றதெல்லாம் அவர் கேட்பார். கர்த்தருக்கு மகிமைன்னார். கர்த்தர் மகிமைப்படணும். வாயை திறந்தா என்ன செய்யணுமா? தேவன் மகிமைப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இவைகளூடாக கடந்து போகிற போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. அந்த யுத்த காலங்கள், போராட்டமான நேரங்கள், தேவன் அவங்கள பார்த்து சொன்னார், இந்த இடத்துக்கு நேராக கடந்து போங்கள்னு சொன்னார். பிரச்சனைகள் பின்னாலே விரட்டி கொண்டு தான் வந்தது. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்களா? தேவன் சொன்னபடி நடந்து கொண்டே இருந்தார்கள். கேள்விப்படுறீங்க தானே? யுத்தம்லாம் எதுக்கு நடக்கும்? ஒன்று மண்ணுக்காக நடக்கும், இல்லைன்னா பொண்ணுக்காக நடக்கும், இல்லைன்னா பெண்ணுக்காக நடக்கும். எதுக்காவது ஒரு சண்டை எதுக்குன்னா ஏறக்குறைய இதுக்கு தான் நடக்கும். ஒன்று மண்ணுக்கு நடக்கும், இல்லைன்னா பொண்ணுக்கு நடக்கும், இல்லைன்னா பெண்ணுக்கு நடக்கும். அதிகாரத்துக்காக இப்படியெல்லாம் யுத்தம் நடக்கும். ஆண்டவருக்கு மகிமுண்டார். கர்த்தர் யுத்தம் பண்ணுவாராம். யாருக்காகவா? உனக்காக, எனக்காக. எவ்வளோ பெரிய சந்தோஷம். கைத்தட்டி ஆமென்னு சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். ஏன்னா அவர் என்னை அவ்வளவாய் நேசிக்கிறார், என் வாழ்வை நேசிக்கிறார், என் எதிர்காலங்களை நேசிக்கிறார். என் தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சியில ஒரு பெரிய தேவன், வானாதி வானங்களை உண்டாக்கின தேவன் இங்க சொல்லுகிறான், நீ சும்மா இரு, அவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் உன்னை மீட்டு கொண்டு வருவார், அவர் உனக்காக வழக்காடுவார், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மாற்றி போடுவார்.
ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிற போது ஆண்டவர் பாருங்க ஆச்சரியமாய் காரியமாற்றினார். அவங்கள பார்த்து சொன்னான், பயப்படாத, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, நீ சண்டை போடாத, நீ யுத்தம் பண்ணாத, நீ ஒன்றும் பேசாத, நீ பாட்டுன்னு அமைதலா என்ன செய்ய, சும்மா இரு. சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் பாருங்க. சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், சும்மா இரு. தேவ சமூகத்தில் தேவனிடத்தில் காரியங்களை ஒப்பு கொடுத்து விட்டு சும்மா வேடிக்கை பார்த்துனரு, கர்த்தர் யுத்தம் செய்வார்.